அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிற இடம் பொள்ளாச்சி டு பல்லடம் நெடுஞ்சாலையில் மகாலிங்கபுரத்திலிருந்து 10 நிமிட பயண தூரத்தில் பேருந்துகள் செல்லும் தார் ரோட்டின் மேல் 6.5 சென்ட் DTCP APPROVED பெற்ற வீட்டுமனை விற்பனைக்கு உள்ளது. மேலும் கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் அச்சிப்பட்டியிலிருந்து 10 நிமிட பயண தூரத்திலும் இந்த இடத்தை அடையலாம். இந்த இடம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பள்ளி, கல்லூரி மற்றும் திருமண மண்டபங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. இது Honey Bunch CBSE school பின்புறம் அமைந்த மேற்கு பார்த்த சைட் ஆகும். இந்த சைட்டின் விலை ஒரு சென்ட் 4,70,000 மட்டுமே. இங்கு ஒரு சென்ட் 6 லட்சம் வரை விற்பனையில் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.